காசாவில் இஸ்ரேலிய போர் விமானங்கள் தாக்குதல். காசா விவகாரம் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலை கூட்டு ஐக்கிய ராச்சியமும் பிரான்சும் அழைப்பு. செங்கடலில் மூழ்கிய நீர்மூழ்கி கப்பல். உக்ரைனுக்கு 1.5 மில்லியன் பீரங்கி குண்டு வழங்க செக் குடியரசு திட்டம். ஊடாடும் மின் வணிக தளத்தை அறிமுகப்படுத்தும் டிக்டாக் நிறுவனம். மியன்மாரில் மனித கடத்தல் 23 தென்னாப்பிரிக்கர்கள் மீட்பு. லெபனானில் ஏற்பட்ட தீ விபத்து, பலர் உயிரிழப்பு. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். இன்று அதிகாலையில் காசாவில் F-16 ரக இஸ்ரேலிய போர் விமானங்கள் குறிவைத்து தாக்கின. குறித்த இந்த தாக்குதலில் ஒரு குடும்பம் இன்னும் உள்ளே இருந்த பெரும்பாலான குடியிருப்பு கட்டடங்கள் தரைமட்டமாகின. எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. மருத்துவமனையிலிருந்து ஆம்புலன்ஸ்கள் அனுப்பப்படுவதற்கு முன்பு காயமடைந்தவர்கள் பொதுமக்கள் வாகனங்களில் அல் அக்லி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட 20 பேர் படுகாயமடைந்தனர். இன்னும் 4 பேர் காணாமல் போயுள்ளனர். மேலும் குண்டுவீச்சுக்குள்ளான வீட்டின் இடிபாடுக்குள் சிக்கியிருக்கலாம் என்று நம்பப்படுகிறது. காசாவின் கிழக்கு பகுதியில் உள்ள கான்யூனிஸ் நகரில் நடந்த மற்றொரு தாக்குதலில் இஸ்ரேலிய வான் தாக்குதலில் மேலும் 2 பேர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. கடந்த 24 மணி நேரத்தில் நடந்த நீண்ட தொடர் தாக்குதல்களில் ஒரு பகுதியாக இது உள்ளது. மேலும் காசாவின் மத்திய பகுதி மற்றும் கான்யூனிஸ் நகரத்தை மையமாக கொண்டு அதிக உயிர்களையும் அதிக அப்பாவி மக்களையும் கொன்றது. காசா நகரின் வானத்தில் போர் விமானங்கள் இன்னும் பறந்து கொண்டிருக்கின்றன. மேலும் வடக்கிலிருந்து தெற்கு வரை முழு பகுதியிலும் ரோந்து செல்கின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் காசாவில் மனிதாபிமான நிலைமை மற்றும் உதவி பணியாளர்களின் பாதுகாப்பு குறித்து விவாதிக்க இன்று ஐநா பாதுகாப்பு கவுன்சிலை கூட்டு ஐக்கிய ராச்சியமும் பிரான்சும் அழைப்பு விடுத்துள்ளன. காசாவில் மனிதாபிமானிகள் செயல்பட முடியாமல் போவது அதிகரித்து வருகிறது. கடந்த வாரம் ஒரு ஐநா வளாகம் தாக்கப்பட்டது. இது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று ஐநாவுக்கான இங்கிலாந்து தூதரகம் டுவிட்டர் பதிவில் குறிப்பிட்டுள்ளது. நேற்றைய தினம் காசாவில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் மனிதாபிமான குழுவான வேர்ல்ட் சென்டர் கிச்சனை சேர்ந்த மற்றொரு உதவி பணிப்பாளர் கொல்லப்பட்டு ஒரு நாளுக்கு பிறகு இந்த அழைப்பு வந்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் எகிப்தின் செங்கடலில் சுற்றுப்பயணிகளுக்கான நீர்மூழ்கி கப்பல் ஒன்று கர்ஹாடா ரிசார்ட்டுக்கு சென்றபோது மூழ்கியதில் 6 ரஷ்யர்கள் கொல்லப்பட்டனர் மற்றும் 39 வெளிநாட்டினர் மீட்கப்பட்டனர் என்று செங்கடல் ஆளுநர் தனது அதிகாரப்பூர்வ பேஸ்புக் பக்கத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீர்மூழ்கி கப்பலில் இந்தியா, ரஷ்யா, நோர்வே மற்றும் ஸ்வீடன் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த 45 வெளிநாட்டினர் மற்றும் 5 எகிப்திய பணியாளர்கள் இருந்ததாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவசரகால மீட்பு பணியாளர்கள் சம்பவ இடத்திற்கு 21 ஆம்புலன்ஸ்களை அனுப்பி காயமடைந்த 23 பயணிகளை 5 மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காயமடைந்தவர்களுக்கு எலும்பு முறிவுகள் மற்றும் காயங்கள் ஏற்பட்டன. 4 பேர் ஆபத்தான நிலையில் தீவிர சிகிச்சையில் வைக்கப்பட்டுள்ளனர். இதற்கு இடையில் நிலையான நிலையில் உள்ளவர்கள் வெளியேற்றப்பட்டு தங்கள் ஹோட்டல்களுக்கு திரும்பினர். பயணிகள் யாரும் காணாமல் போகவில்லை என்று அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சின்பாத் நீர்மூழ்கி கப்பலின் உரிமம் செல்லுபடியாகும் என்று குழு தலைவர் தேவையான அறிவியல் சான்றிதழை பெற்றதாகவும் செங்கடல் ஆளுநர் அதிகாரிகள் தெரிவித்தனர். ஒரு பிரபலமான ஹோட்டலுக்கு முன்னால் அமைந்துள்ள அதன் மெரினாவில் கப்பல் மூழ்கியதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்கான சரியான காரணத்தை கண்டறிய தற்போது விசாரணைகள் நடந்து வருகின்றன. நேற்றைய தினம் முன்னதாக கோர்கடாவில் உள்ள ரஷ்ய துணை தூதரகத்தின் அறிக்கையை மேற்கோள் காட்டி விமானத்தில் இருந்து அனைத்து சுற்றுலா பயணிகளும் ரஷ்யர்கள் என்று RIA Novosti தெரிவித்தார். கப்பலில் 45 சுற்றுலா பயணிகள் இருந்தனர். அவர்களில் சிறார்களும் பணியாளர்களும் அடங்குவர். அவர்கள் அனைவரும் ரஷ்ய குடிமக்கள் பிப்லியோ குளோபஸ் நிறுவனத்தின் சுற்றுப்பயணிகள் என்று துணை தூதரகத்தின் அறிக்கை RIA Novosti தெரிவித்துள்ளது. செக் குடியரசு 2025ஆம் ஆண்டில் உக்ரைனுக்கு குறைந்தது 1.5 மில்லியன் பீரங்கி குண்டுகளை வழங்கும் என்று பிரதமர் பீட்டர் பியாலா குறிப்பிட்டுள்ளார். செக் வெடிமருந்து முயற்சியின் ஒரு பகுதியாக செக் குடியரசு உக்ரைனுக்கு குறைந்தபட்சம் 2004 விட குறைவான பீரங்கி குண்டுகளை, அதாவது 1.5 மில்லியன் குண்டுகளை வழங்கும் என்று நான் வலியுறுத்துகின்றேன் என பியாலா செக் தொலைக்காட்சியிடம் தெரிவித்துள்ளார். பிப்ரவரி 2024 உக்ரைனுக்காக ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு வெளியே வெடிமருந்துகளை வாங்குவதற்கான முயற்சியை செக் குடியரசு தொடங்கியது. பிராக் ஒரு இடைத்தரகராக செயல்படுகிறது. அதே நேரத்தில் பல மேற்கு ஐரோப்பிய நாடுகள் இந்த முயற்சிக்கு நிதி அளிக்கின்றன. மொத்தம் 18 நாடுகள் இந்த முயற்சியில் பங்கேற்கின்றன என்று செக் வெளியுறவு அமைச்சர் ஜான் லிபாஸ்கி குறிப்பிட்டுள்ளார். மியன்மாரில் மனித கடத்தலுக்கு ஆளான 23 தென்னாப்பிரிக்கர்கள் மீட்கப்பட்டு பாதுகாப்பாக நாடு திரும்பியதை தென்னாப்பிரிக்காவின் சர்வதேச உறவுகள் மற்றும் ஒத்துழைப்பு துறை உறுதிப்படுத்தியது. இந்த துறையின் பொது ராஜதந்திர தலைவர் கிளேஷன் மோன்ஜெலா கூறுகையில், 23 தென்னாப்பிரிக்கர்களும் ஒரு வேலைவாய்ப்பு நிறுவனத்தால் லாபகரமான வேலைகளை உறுதியளித்து போலியான பாசாங்குகளின் கீழ் தாய்லாந்திற்கு ஈர்க்கப்பட்டனர். இந்த வேலைகள் பல்வேறு சமூக ஊடக தளங்களில் விளம்பரப்படுத்தப்பட்டன. கவர்ச்சிகரமான சம்பளம், இலவச தங்குமிடம், விரிவான பயண செலவுகள் மற்றும் பிற சலுகைகளை வழங்கின. தாய்லாந்திற்கு வந்த பிறகு பாதிக்கப்பட்டவர்கள் மியன்மாருக்கு கொண்டு செல்லப்பட்டு 4 மாதங்களுக்கு மேலாக ஒரு சைபர் கிரைம் வளாகத்தில் சிறைப்பிடிக்கப்பட்டதாக DIRCO தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் மிரட்டல், உடல் ரீதியான சித்திரவதை மற்றும் கட்டாய உழைப்பு உள்ளிட்ட கொடூரமான சிகிச்சையை அனுபவித்தனர். உலகெங்கிலும் உள்ள தனிநபர்களை குறிவைத்து ஆன்லைன் மோசடிகள் போன்ற சட்டவிரோத செயல்களில் ஈடுபடவும் அவர்கள் கட்டாயப்படுத்தப்பட்டனர். அவர்கள் 24 மணி நேர ஆயுதமேந்திய பாதுகாப்பின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டனர். மேலும் அவர்களை விடுவிக்க சுமார் 50,000 ட்ரெண்ட் மீட்கும் தொகை கோரப்பட்டது. அவர்கள் 16 மணி நேர ஷிப்டுகளில் வேலை செய்ய கட்டாயப்படுத்தப்பட்டனர். அவர்கள் மறுத்தால் அடிக்கடி அடிக்கப்பட்டனர் அல்லது சித்திரவதை செய்யப்பட்டனர். அவர்கள் கெட்டுப்போன உணவு மற்றும் அசுத்தமான தண்ணீரை உட்கொண்டு உயிர் பிழைத்தனர். மருத்துவ சிகிச்சை கிடைக்கவில்லை என்று DIRCO ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. முன்னுரிமை குற்றப்புலனாய்வு இயக்குநரகம் இந்த விடயத்தில் மேலும் விசாரணைகளை நடத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வெளிநாடுகளில் வேலை வாய்ப்புகளை கருத்தில் கொள்ளும் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு தென்னாப்பிரிக்க அரசாங்கம் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது.
சமூக ஊடக நிறுவனமான டிக்டாக் மார்ச் 23 அன்று இத்தாலி, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனியில் ஒரு ஊடாடும் மின் வணிக தளத்தை அறிமுகப்படுத்துவதாக நேற்றைய தினம் அறிவித்தது. குறுகிய வீடியோ வடிவமைப்பை முன்னோடியாக கொண்ட நிறுவனம் புதிய தளம் 3 நாடுகளில் உள்ள பயனர்கள், உள்ளூர் பிராண்டுகள் மற்றும் விநியோகஸ்தர்களிடமிருந்து நேரடியாக அதன் ஸ்மார்ட் போன் செயலி மூலம் பொருட்களை வாங்க உதவும் என்று கூறியது. சீனா மற்றும் பிற சந்தைகளில் அதன் வெற்றியை தொடர்ந்து ஐரோப்பாவில் டிக்டாக்கின் முதல் மின் வணிக முயற்சி இதுவாகும். ஐரோப்பிய ஒன்றியத்தில் உள்ள 3 பெரிய பொருளாதாரங்களை ஆரம்ப வெளியீட்டு நிறுவனங்களாக நிறுவனம் தேர்ந்தெடுத்துள்ளது. இந்த தளம் ஷாப்பிங் செய்யக்கூடிய வீடியோக்கள் மற்றும் நேரடி வீடியோக்கள் ஆகியவற்றை கொண்டிருக்கும். இந்த மின் வணிக கண்டுபிடிப்பு மாதிரி மிகவும் வடிவமைக்கப்பட்டு ஷாப்பிங் அனுபவத்தை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று டிக்டாக் தெரிவித்துள்ளது. இது விற்பனையாளர்களுக்கும் நுகர்வோருக்கும் இடையிலான தொடர்புகளை அனுபவத்தின் மையத்திற்கு மீண்டும் கொண்டு வருகிறது. பாரம்பரிய வர்த்தகத்தின் பொதுவான அருகாமை மற்றும் உரையாடலை மீண்டும் உருவாக்குகிறது என்று நிறுவனம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. டிக்டாக்கின் படி இந்த தளம் இத்தாலியில் 22.8 மில்லியன் பயனர்களை கொண்டுள்ளது. அதாவது 3இல் 1 இத்தாலிய குடியிருப்பாளர்கள் பயன்பாட்டில் செயலில் உள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. லெபனானின் திரிபோலியில் அல்மினா பகுதியில் நேற்றைய தினம் ஏற்பட்ட தீ விபத்தில் 5 சிறிய சகோதரர்கள் மூச்சுத் திணறலால் இறந்தனர் மற்றும் 3 துணை மருத்துவர்கள் காயமடைந்தனர் என்று சிவில் பாதுகாப்பு வட்டாரங்கள் தெரிவித்தன. ஒரு குடியிருப்பு கட்டடத்தின் வாகன நிறுத்துமிடத்தில் தீப்பிடித்து 5 குழந்தைகள், 3 சிறுவர்கள் மற்றும் 2 சிறுமிகள் தங்கியிருந்து காவலரின் அறையில் சிக்கிக் கொண்டனர். மீட்புக் குழுக்கள் அவர்களை அடையும் முன்பே அடர்ந்த புகை அவர்களின் மரணத்திற்கு வழிவகுத்தது. சிவில் பாதுகாப்பு குழுக்கள் தீயை அணைத்தன. மேலும் ஆம்புலன்ஸ்கள் குழந்தைகளின் உடல்களை உள்ளூர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றன. குழந்தைகளின் தந்தை விற்பனைக்காக சேகரித்து வைத்திருந்த பிளாஸ்டிக் பொருட்கள் மற்றும் மரம் தீப்பிடித்ததால் தீ விபத்து ஏற்பட்டதாக பாதுகாப்பு வட்டாரங்கள் சின்குவாவிடம் தெரிவித்தன. லெபனானில் தற்போது 1 மில்லியனுக்கும் அதிகமான சிறிய அகதிகள் வசிப்பதாக லெபனான் அரசாங்கம் மதிப்பிட்டுள்ளது. மேலும் நாட்டின் தற்போதைய சமூக பொருளாதார நெருக்கடி மற்றும் அரசியல் உறுதியற்ற தன்மையால் பெரும்பாலானோர் மோசமான வாழ்க்கை நிலைமையை எதிர்கொள்கின்றனர். ஐநா அகதிகள் அமைப்பின் கூற்றுப்படி லெபனானில் உள்ள சுமார் 90% சிறிய அகதி குடும்பங்கள் தீவிர வறுமையில் வாழ்கின்றன என தெரிவித்துள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.